கிரண், கியாரா ரெண்டு பேரும் இங்கே வாங்க.
இதோ வந்துட்டோம்.
ரெண்டு பேரும் இன்னைக்கு கோயிலில் எங்கே உட்காந்துருந்தீங்க?
நாங்க ரெண்டு பேரும் சமத்தா ஃப்ரெண்ட்ல உட்காந்துருந்தோம் தெரியுமா?
நாங்கள் ரெண்டு பேரும் குட் பிள்ளைங்க, அதனால தான் ஃப்ரெண்டில் உட்காந்துருந்தோம்.
ஆனால் நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாலாம் போனீங்க.
ஆமாம்மா, லேட்டாக தான் போனோம். ஆனாலும் கூட்டத்தில் நுழைஞ்சு நுழைஞ்சு ஃப்ரெண்டில் போயிட்டோம்.
சரி, இனிமே லேட்டாக போனால் உங்களுக்கு எங்கே இடம் கிடைக்குதோ அங்கேயே உட்காந்துக்கணும், சரியா?
ஏம்மா ஃப்ரெண்டில் போனால் என்ன தப்பா?
நீங்கள் சீக்கிரமே போனால் பரவாயில்ல. லேட்டாக போயிட்டு ஃப்ரெண்டில் போகும்போது சர்ச்சுக்கு ஃபஸ்ட்டே வந்த எல்லாரும் உங்களை தான் திரும்பி பார்ப்பாங்க. அவங்களோட கவனம் முழுக்க உங்கள் மேலே தான் இருக்கும். அந்த ஒரு 10 செகண்ட் சர்ச்சுக்கு வந்திருக்க எல்லாரும் ஏசப்பாவோட வார்த்தைகளை கேட்டு ஏசப்பாவை நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் அவங்க முன்னாடி போகிறதெல்லாம் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால பின்னாடி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கணும், சரியா? இன்றைக்கி அம்மா ஃபஸ்ட்டே போயிட்டேன்ல, அம்மா உட்காந்துருந்தேன். என்னை தாண்டி தான் நீங்கள் போனீங்க. பார்த்தா உங்கள் கொலுசு சத்தம் கேட்குது. நீ முடிய ஆட்டி ஆட்டி போகிற, நீயும் போகிற, நீங்கள் போகிறத தான் நாங்கள் எல்லாரும் பார்த்துட்டே இருந்தோம். ஒரு செகண்ட் ஏசப்பாவை மறந்துட்டு உங்கள் ரெண்டு பேரையும் தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால இதெல்லாம் வேணாம், சரியா? லேட்டாக போனால் அவங்களுக்கு எங்கே கிடைக்குதோ அங்கே உட்காந்துக்கோங்க, சரியா?
சரிம்மா.
நீ அப்படியே செய்றோமா.